அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அறிவிக்கிறார்கள், நான் மஸ்ஜிதுல் ஹராம் அல்லாஹ்வுடைய இல்லத்தின் மத்தியிலே உறங்கிக் கொண்டிருந்தேன். அந்த உறக்கம் எப்படிப்பட்டது? விழிப்பும் இல்லை, முழுமையான உறக்கமும் இல்லை, நடுநிலையான உறக்கத்திலே இருந்தேன். இது சமிஅத்து காயிலன், அப்போது ஒரு அழைப்பு கேட்கப்பட்டது. யகூலு அஹது ஸலாசா, இந்த மூவரில் ஒருவர் தானா? அஹது ஸலாசதி பைன ரஜுலைன், இந்த மூவரில் அந்த ஒருவர் தானா என்று கேட்கப்பட்டது. என்னோடு யாரெல்லாம் இருந்தார்கள் அப்போது? ஹம்சா வ ஜஅஃபர், ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் வ ஜஅஃபர் யாருடைய மகன்? Abu Talib. Jafar ibn Abu Talib அவர்களும் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களும் என்னோடு இருந்தார்கள். ஃபஊதீது ஃபன்துலிக பி, அப்போது என்னை வந்து அழைத்து சென்றார்கள் அவர்கள். ஃபஊதீது பிதஸ்தின் மின் தஹபின் ஃபீஹா மின் மா, என்னை அழைத்து செல்வதற்கு முன்னால் ஒரு தங்க குவளையை என்னிடத்திலே கொண்டு வந்தார்கள். மின் மாஇ ஜம்ஜம், அந்த தங்க பாத்திரத்தில் அந்த குவளையில் ஜம்ஜமுடைய நீர் இருந்தது. ஃபஷுரிஹ சத்ரி இலா கதா வ கதா, என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள் இவ்வளவு இவ்வளவு தூரம் என்று தன்னுடைய அடிவயிறு வயிறை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டிக்காட்டி சொன்னார்கள். ஃபஸ்துஹ்ரிஜ கல்பி ஃபகுசில பிமாஇ ஜம்ஜம், என்னுடைய கல்பை வெளியே எடுத்து ஜம்ஜமுடைய நீரால் குளிப்பாட்டினார்கள். அல்லாஹு அக்பர். ثم أعيد مكانه ثم حشي إيمانا وحكمة. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இதற்கு முன்னால் இது எப்போது நடந்தது? எப்போது நடந்தது? தங்களுடைய சிறு வயதில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நடந்த அந்த நிகழ்வு இரண்டாவது முறை இப்போது நடந்தது. அந்த நிகழ்வில் என்ன நடந்தது? ஒரு ஷைத்தானுடைய சதை துண்டு உள்ளத்திலிருந்து அகற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் என்ன நடக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளம் வெளியே எடுக்கப்பட்டு ஜம்ஜம் நீரால் குளிப்பாட்டப்பட்டு பின்னால் வைக்கப்படுகிறது. எதோடு? ஈமானோடும் ஹிக்மாவோடும், ஈமானோடும் ஞானங்களோடும் அந்த உள்ளம் மீண்டும் பொருத்தப்படுகிறது. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஊதீது பில் புராக், புராக் என்ற வாகனம் கொண்டு வரப்பட்டது. வஹுவ தாபத்துன் அப்யத், அது வெள்ளை நிற விலங்கின வகையை சார்ந்தது. தவீலுன் ஃபௌகல் ஹிமார் வதூனல் பகல், அது கோவேரி கழுதை விட உயரமா குட்டையானதும் கிடையாது, குதிரையை விட உயரமானதும் கிடையாது, நடுத்தரமான உயரம் உள்ளது. யத்உ ஹாஃபிரஹு இந்த முன்தஹ தர்ஃபி, அது தன்னுடைய பார்வை எட்டும் தூரத்தில் தன்னுடைய பாதத்தை எடுத்து வைக்கும். அதனுடைய ஒரு அடி அது எவ்வளவு தூரம் பார்க்கிறதோ அந்த தூரத்தில் தன்னுடைய பாதத்தை எட்டு வைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜிப்ரீல் அவர்கள் என்னை ஏறுமாறு பணித்தார்கள். அந்த புராக்குடைய வாகனம் தடுமாறியது, என்னை ஏற விடாமல் குலுங்கியது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், புராக்குடைய வாகனத்தை பார்த்து, அபி முஹம்மதின் தஃஅலு ஹாதா, முஹம்மதை பார்த்து இப்படி செய்கிறாயா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபமா ரகிபக அஹதுன் அக்ரமு அலல்லாஹி மின்ஹு, அல்லாஹ்விடத்திலே கண்ணியமான இவரை போன்று வேறொருவரும் உன் மீது ஏறவில்லை, புராக்குடைய வாகனமே கட்டுப்படு என்று சொன்னார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வாகனம் கட்டுப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் மேலே ஏறினார்கள். மேலே ஏறி மஸ்ஜிதுல் ஹராமில் படுத்திருந்த அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயம் கழுவப்பட்டு புராக்குடைய வாகனத்தில் ஏற்றப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து எங்கே அழைத்து செல்லப்படுகிறார்கள்? மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அழைத்து செல்லப்படும் பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதைத்து, நான் அழைத்து செல்லப்பட்டேன், அலா மூசா லைலத உஸ்ரிய பி இந்தல் கசீபில் அஹ்மர், ஒரு சிவப்பு நிற மண் குவியலுக்கு மத்தியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்த்தேன். வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் கப்ரிஹி, அவர் கபரில் தொழுது கொண்டிருந்தார். சஹீஹான அறிவிப்பு. முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். நான் அந்த மிஅராஜ் இஸ்ராவுடைய பயணத்தில் அழைத்து செல்லப்பட்ட பொழுது நான் செல்லக்கூடிய வழியில் ஒரு சிகப்பு நிற மண் குவியலுக்கு அருகிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் நின்ற நிலையில் அந்த கபரில் தொழுது கொண்டிருந்தார்கள். ஹத்தா அதைது பைத்தல் மக்திஸ், நான் பைத்துல் முகத்தஸை வந்தடைந்தேன். கால, அதற்கு பிறகு ஃபரபத்துஹு பில் ஹல்கத்தி அல்லதி யர்பிது பிஹில் அம்பியா, நபிமார்கள் எந்த இடத்தில் அந்த புராக்குடைய வாகனத்தை கட்டுவார்களோ அதே இடத்தில் நானும் கட்டினேன். இப்ப என்ன சொல்ல வர்றாங்க? இந்த புராக்குடைய வாகனத்தில் பயணம் செய்தது யார் மட்டும் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் கிடையாது, நபிமார்களும் இந்த புராக்குடைய வாகனத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் பைத்துல் மக்தஸில் நபிமார்கள் எந்த இடத்தில் இந்த வாகனத்தை கட்டுவார்களோ அதே இடத்தில் நானும் இந்த வாகனத்தை கட்டினேன். சும்ம தகல்துல் மஸ்ஜித், அதற்கு பிறகு பைத்துல் முகத்தஸில் நுழைந்தேன். ஃபஸல்லைது ஃபீஹி ரக்அத்தைன், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் உள்ளே சென்று 2 ரக்அத்துகளை தொழுதேன். சும்ம ஹரஜ்து, அதற்கு பிறகு வெளியே வந்தேன். ஃபஜாஅனி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிஇனா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்திலே ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்தார்கள். மின் ஹம்ரின் வ இனாஇ மின் லபன், அந்த ஒரு பாத்திரம் மதுவால் இருந்தது, இன்னொரு பாத்திரம் பாலால் இருந்தது. ஃபக்தர்துல் லபன், நான் பாலுடைய பாத்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இக்தர்தல் ஃபித்ரா, நீ இயற்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டாய் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீயும் உன் சமூகமும் நீங்கள் இயற்கையை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இப்போ இங்க என்ன முடியுது? இஸ்ராவுடைய பயணம் முடிகிறது. எங்கிருந்து வரை இஸ்ராவுடைய பயணம்? மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் மக்தஸ் வரை. இந்த இரண்டு தொலைவிற்கு இஸ்ராவுடைய பயணத்தை முடித்ததற்கு பிறகு மிஅராஜுடைய பயணம் ஆரம்பிக்கிறது. இப்ப இஸ்ரா என்பது வேறு, மிஅராஜ் என்பது வேறு.